கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பார்க்கலாம். இயேசு வந்து கெதரோன் ஆற்றுக்கு அப்புறம் போயிட்டாரு. அப்போ அடிக்கடி அந்த இடத்துக்கு வந்துட்டு இருந்தாரு. எப்பவுமே அங்கே தான் போவார். எருசலேமுக்கு வந்தால் அங்கே தான் போவார். கெதரோன் ஆற்றுக்கு அந்த பக்கம் ஒரு தோட்டம் இருந்துச்சு. அவர் அடிக்கடி அங்கே தான் போவார். அந்த யூதாஸ் காரியத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அப்போ வந்து இயேசு சீடர்களோடு அந்த தோட்டத்துக்கு திரும்பவும் அதே இடத்துக்கு தான் போனார். யூதாஸ் காரியத் வந்து எப்படி வந்தானா, இயேசு சீடர்களோடு போயிட்டாரு. ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே போயிட்டாரு. நெக்ஸ்ட்டு யூதாஸ் காரியோத் அவரை காட்டி கொடுப்பதற்காக அவன் தனியாக வரல. எப்படி வரானா, ஒரு கும்பலையே கூட்டிகிட்டு வரான். போர் சேவகர்கள் அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்தான். அந்த கூட்டமே வந்துச்சான். போர் சேவகர்கள் கூட்டமே வந்துச்சு. பிரதான ஆசாரியன் அப்புறம் பரிசேயர்கள், அவங்க கிட்ட இருக்கிற எத்தனை ஒர்க்கர்ஸ் இருந்தாங்களோ அத்தனை ஒர்க்கர்ஸும் வந்துட்டாங்க. ஊழியக்காரர்கள் அவங்க கிட்ட இருக்கிற அத்தனை ஊழியக்காரர்களும் வந்தாங்க. ஒரு பெரிய ஜே ஜேன்னு ஒரு கும்மலையே கூட்டிட்டு வந்தான். யூதாஸ் காரியத்தான் வழி நடத்தி கூட்டிட்டு வராரு. அவருக்கு பயங்கர மரியாதை யூதாஸ் காரியத்துக்கு. பின்னாடி திரும்பி பார்க்குறான், ஓ நம்ம பெரிய ஆளாயிட்டோம், நம்ம பின்னாடி இவ்வளோ கும்பல் வருது, போர் சேவகர்களே நம்ம பின்னாடி வராங்க. கூட்டிக்கிட்டு அவன் முன்னாடி நடந்து வரான். ஆனால் நைட்டு அந்த தோட்டத்தில் இருட்டாக இருக்குது. அதனால் தீ பந்தங்கள், இவங்கெல்லாம் தீ பந்தங்கள், தீ வட்டி, பெரிய பெரிய ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க இயேசுவை பிடிக்கிறதுக்காக. உடனே இயேசுக்கு நல்லா தெரியும், அது உலகத்தின் அதிபதி வந்துட்டான் எழுந்துருங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் சீடர்களை கூப்பிட்டுட்டு வந்தார். அரெஸ்ட் ஆகி நான் இன்றைக்கே அரெஸ்ட் ஆகி நான் போயிடணும், என் வேலையை நான் சீக்கிரமாக முடிக்கணும்னு இயேசு வந்துட்டார் தோட்டத்துக்கு கரெக்ட் டைமு. அவரே எதிர்கொண்டு போனார். அவரே வந்து யூதாஸ் காரியத்தை கூட்டிகிட்டு வந்த அத்தனை பேருக்கு முன்னாடி எதிர்கொண்டு போகிறாரு. யாரை தேடுறீங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவங்களுக்கு கண்ணு தெரியல, இருட்டு. அந்த காலத்தில் என்னங்க ஸ்ட்ரீட் லைட்டு அதாவது போட்டால் வைப்பாங்க, எதுவும் போட்டு வைக்க மாட்டாங்க. இவங்க தேடி தேடி தேடிட்டு இருந்தாங்க. உடனே இயேசு வந்து யாரை தேடுறீங்கன்னு கேட்டாங்க. நீங்கள் வந்து நசரேயனாகிய இயேசுவை தேடுறோம் அப்படின்னு அந்த கும்பல் சொல்லும்போது நான் தான் அப்படின்னு இயேசு சொன்னார். நான் தான் அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு வல்லமை, பயங்கரமான வல்லமை, அத்தனை பேரையும் தள்ளி விட்டுருச்சு அந்த வார்த்தை. இயேசுவின் வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இப்போ புரியுதாங்க? செம்ம வல்லமை. போர்ச்சேவகர்கள்லாம் கீழே விழுந்து கிடக்குறாங்க. பிரதான ஆசாரியர் அனுப்புன அந்த அவங்க ஒர்க்கர்ஸ்லாம் கீழே விழுந்து கிடக்குறாங்க. பரிசேயர் அனுப்புன ஒர்க்கர்ஸ் எல்லாம் கீழே விழுந்து கிடக்குறாங்க. நான் தான் என்ற ஒரு வார்த்தையில் அவ்வளோ வல்லமை.
திரும்பவும் கீழே விழுந்தவங்களை பார்த்து, யாரை தேடுறீங்க? நசரேயனாகிய இயேசுவை தேடுறாங்க, நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் தான்ப்பா, நான் தான். ஆனால் என்னுடைய சீடர்கள் அத்தனை பேரையும் வெளியில விட்டுறணும், அவங்கள போக விட்டுறணும், அதுதான் இயேசு சொன்னார். உடனே அவங்க எல்லாத்தையும் போக விட்டுட்டாங்க. திரும்பவும் கீழே விழுறதுக்கு அவங்களுக்கு தெம்பு இல்லை. இயேசுக்கு எவ்வளோ ஆற்றல் பார்த்தீங்களா? அவரே வழியே போய் அரெஸ்ட் ஆனார் நம்ம பாவங்களுக்காக. அப்புறம் எல்லா சீடர்களும் போயிட்டோன்னே அவர் வந்து தன்னை ஒப்பு கொடுக்குறாரு. அவரை பிடிச்சி அவரை வந்து கட்டுறாங்க. அவரை பிடிச்சிட்டு அவரை கட்டுறாங்க. இந்த உலகத்தில் உள்ள நீங்கள் எத்தனையோ தலைவர்களை பார்த்துருக்கீங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? எவனாவது ஒரு தொண்டன் வந்து தீ குளிப்பான், எவனோ ஒரு ரெண்டு மூணு தொண்டனுக்கு உயிர் போகும். ஆனால் இயேசுவை அரெஸ்ட் பண்ணும்போது எந்த சீடனுக்கும் உயிர் போகலை. இயேசு கவனமாக அந்த சீடர்கள் வந்து பத்திரமா வெளியில போயிடணும் அப்படின்னு கரெக்டாக அவங்கள அனுப்பிட்டோன்னே தான் அவர் அரெஸ்ட் ஆனார். அதுதான் இயேசு. இந்த உலகத்தில் உள்ள தலைவர்களுக்கும் இயேசுவுக்கும் அதிக எவ்வளவு வேறுபாடு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவருக்கு ஃபுல்லாக அன்பு தான். இங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் நான் பதவி ஆசை பிடிச்சி வர்றவங்க, அப்படி தானேங்க? நாங்கள் பதவிக்கு வந்துடணும், அவ்வளோதான். ஆனால் இயேசுவுக்கு முற்றிலுமான அன்பு. ஒரு சீடரை கூட நான் இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரையும் அனுப்பிட்டு தான் அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. இயேசுடைய அன்புக்கு முன்னாடி நம்மளாம் நிற்கவே முடியாது. அப்புறம் அவர் எந்த வார்த்தையும் பேசல. வார்த்தை பேசினா அவ்வளோதான், எல்லாம் கீழே விழுந்து கிடப்பாங்க. அப்புறம் இவரை யார் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறது? அதனால இவர் எந்த வாயும் பேசல. நான் தான் என்று சொன்னாலே எல்லாம் கீழே விழுந்துடுறாங்க. பார்த்துக்கோங்க, எப்படிதான் சிலுவையில் இவர் போய் தன்னையும் ஒப்பு கொடுத்தா தெரில. இல்லை, ஒரு வார்த்தை பேசியிருந்தா போதும், அத்தனை பேரும் கீழே விழுந்திருப்பாங்க. சிலுவையிலேருந்து இறங்கி நடந்து வந்திருப்பாரு. ஆனால் எப்படி எப்படி தன்னையே கண்ட்ரோல் பண்ணி தன்னுடைய எவ்வளோ சித்திரவதைப்படுத்தினாலும் அமைதியாக இருந்தார் பாருங்க. எப்பேற்பட்டவர் இல்லை இவர். செம்ம பொறுமைசாலி இயேசு தான். நமக்கு சில டைம்லாம் பொறுமை இழந்துடுறோம். நான் பொறுமையாக தான் வாழணும். நம்மளுக்கு வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்கோமோ இந்த பூமியை நீங்கள் ஆட்சி செய்வீங்க. இந்த பூமியில் உள்ள ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு தான். பொறுமையாக வாழ கற்றுக்கோங்க, ஓகேங்களா? அவர் பிதா, பிதா ஒருத்தர், பிதா சொல்லிட்டாரு, பிதா பலியாக சொல்லிட்டாருக்காக தான் அவர் வந்து தன்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாரு. கரெக்டா? இப்போ பேதுரு கூட அவன் கையில் பட்டயம் வச்சுருந்தான்.
ஒரு மல்குஸ் என்ற ஒரு வேலைக்காரனை வெட்டிட்டான், காது அருந்துருச்சு. உடனே ஏசு என்ன தெரியுமா சொன்னார்? பேதுரு, உனக்கு கஷ்டமாக தான் இருக்கு, ஆனால் எங்கள் பிதா சொல்லிட்டாரு, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணி தான் ஆகணும். அந்த பாத்திரத்தில் அந்த பானம் பண்ணுறது கசப்பாக தான் இருக்கும், எனக்கு கசப்பாக தான் இருக்கும், நல்லா தான் இல்லை, ஆனாலும் நான் அந்த பாத்திரத்தில் பானம் பண்ணி தான் ஆகணும். பிதா சொன்னால் அது நன்மைக்கே. அதனால் உன்னுடைய பட்டயத்தை பத்திரமா அதில் கவரில் போட்டு வை, எடுத்து வெளில எடுக்காது அப்படின்னு இயேசு அவனை வந்து சாந்தப்படுத்துறாரு, அனுப்பி விட்டுறாரு. நம்ம இயேசுவோடைய அன்பை புரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ அன்புள்ளவர். இதை மாதிரி ஒரு தெய்வம் இந்த உலகத்திலேயே யாருமே இருக்க முடியாது. அவருடைய அன்புக்கு நம்ம இன்னும் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். உயிர் இருக்கிற வரைக்கும் என்ன வேணால் செய்யலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் உங்கள் உயிர் உடம்புல இருக்கிற வரைக்கும் அவருக்காக ஏதாவது செய்யுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.